அன்பானவங்க பிரிகிற பத்து அறிகுறிகள்ங்க. நமக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற, உயிருக்கு உயிரா இருக்கிற, நாம பெருசு நேசிக்கிற ஒரு சில அன்பர்கள் நம்மளை விட்டு பிரிகிறாங்க அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் அப்படிங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்னங்க குலதெய்வத்தை பத்தி பேசுவீங்க, இன்னைக்கு என்னங்க அன்பை பத்தி பேசுறீங்கன்னு சொல்றீங்களா? அன்புங்கிறதாங்க எல்லாத்துக்குமே அடிப்படை. அதனால சரி, என்ன முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, அளவுக்கு அதிகமான ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட அளவுக்கு அதிகமாக உரிமை எடுத்து அவர்கள் எதிர்பார்ப்பதை விட நாம் நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய பாசம், நம்மளுடைய பந்தம் அதிகமா இருக்கும். அப்ப என்னாகும், அந்த எக்ஸ்ட்ரீமா போகும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் முதல் அறிகுறி. அந்த இடத்துக்கு போக வைக்கக்கூடாது. ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க மேல நாம அன்பு செலுத்துறோம் அப்படின்னா ஒரு அளவு தான். அந்த அளவு தான் பாதுகாக்கும், அந்த அன்பை உடைக்காம கவசமா இருக்கும். அதான் அந்த அளவுக்கு மீறி நாம அதிகமா போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நாம எவ்வளவுதான் அன்பையும் பாசத்தையும் நாம அள்ளி இறைச்சாலும் அதனுடைய மதிப்பு அவங்களுக்கு தெரியாம போயிடும். சரி, இதுதான் முதல் அறிகுறி. யாரெல்லாம் அன்பு அதிகமா ரொம்ப அதிகமா வைக்கிறீங்களோ அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அப்படி வைக்கிற பெருமக்கள், இப்படி வைக்கிறமே நமக்கு ஒரு சில பாதிப்பு வந்தா நம்மளால தாங்க முடியுமா அப்படிங்கிறதையும் மனசுல வைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த முதல் அறிகுறியை சொல்றேன். சரிங்க, இரண்டாவது அறிகுறி என்ன? அன்பானவர்கள் ஆஹ் உடையிற அந்த இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, சொந்த பந்தத்துல யார் ரொம்ப எப்பா அவர் தானப்பா எனக்கு எல்லாம், சொந்த பந்தத்துல எப்படி அவர் தான் எனக்கு எல்லாம், அவ அவர் இருக்காரு அப்படின்னா எனக்கு போதுமப்பா, வேற யாருமே வேணாம் அப்படின்னு இருப்பான். அவர்கள் சொல்ற அந்த சொல்லு இருக்குல்ல, எப்படி சொல்றது அப்படின்னா, நாம பெருசா மதிச்சு நிற்கும் போது நம்மளை யாரோ மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. யாரோ மாதிரி நாம நம்மளை ஒரு சொல்லால கற்களால நம்மளை காயப்படுத்திடுவாங்க. அதுதான் அது ஏன் அது ஒரு அறிகுறின்னு சொல்றேன் அப்படின்னா, அந்த இடத்துல அந்த சொல் விழுகுது அப்படின்னா நாம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா, நாம விழிப்போடு அதை நாம சரி பண்ண முயற்சிக்கணும். எப்படி அப்படின்னா, நாம ரொம்ப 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 அளவுக்கு அதிகமா நாம அந்த உறவுகளுக்குள்ள இருக்கிற அவர் நேசிக்கிற அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு சொல்ல நம்ம மேல ரொம்ப ஒரு அசா அசால்ட்டா அதை வீசிட்டு போயிடுவார். அந்த சொல் நம்ம மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தும், ரொம்ப கஷ்டப்படுத்தும். அப்படி கஷ்டப்படுத்தும் போதேவா அதை நாம சரி பண்ணிக்கிறணும்.
அந்த அது போன்ற சொல்லும் இரண்டாவது அறிகுறின்னு சொல்ல வரேன். சரிங்க, மூணாவது அறிகுறி என்ன? அளவுக்கு அதிகமான ஒரு அன்பானவர்கள் விளங்கும் மூணாவது மூ மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, சின்ன பிள்ளையில இருந்தே நான் ரொம்ப அவங்க கூட இருந்தேங்க. சின்ன பிள்ளையில இருந்தே எனக்கு பெத்த தாய் எப்படி பெத்த தகப்பன் கூட பிறந்த சகோதரி எப்படியோ அதே மாதிரி சின்ன பிள்ளையில இருந்தே நான் அவங்கள பார்த்து பார்த்து வந்தேன். ஆனா ஒரு காலகட்டம் வரும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னைய நான் எப்படி அவர்களை என்னுடைய உறவுகள்ல என்னுடைய ரத்த சொந்தங்கள்ல ஒரு ஒரு ஆளா நான் நினைச்சனோ, ஆனா அவங்க அவங்களுடைய அவர்களுக்கு ரத்த சொந்தமாக இருக்கும் நெருங்கியவர்களுக்காக என்னைய தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வலியும் கொடூரமானது. நான் இருக்கேன், என்னை ஒருத்தவங்க சின்ன பிள்ளையில இருந்து தூக்கி வளர்க்குறாங்க, இப்ப வரைக்கும் வளர்க்குறாங்க. அதே என்னன்னா ஒரு தாய் போல நான் பார்த்து வர்றேன், என்னுடைய சகோதரி போல நான் பார்த்து வர்றேன். அப்ப அந்த இடத்துல ஒரு சூழ்நிலை உருவாகுது. எப்படி அப்படின்னா, அவர்களுக்கு அவர்களுக்கு அவர்களுடைய வயிற்றில் அவர்களுடைய உடன் பிறந்த ஒரு சில அந்த நெருங்கிய ரத்த வந்த சொந்த உறவுகளால் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்களுக்கு துணையாக எனக்கு எதிராக ஒரு சில செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்னா அதுவுமே ஒரு அறிகுறி தான். என்ன அறிகுறியா இருக்கும்? நாம சிறு பிள்ளையிலிருந்து இப்ப வரையும் நாம ஒரு தாயா, ஒரு சகோதரியா, நாம ஒரு தந்தையா, ஒரு தமையனா நாம நினைச்சு வந்தோம். ஆனா அவர்கள் பிள்ளைக்காக நம்மை வேற மாதிரி அவர்கள் நம்மை நம்மிடம் பழகுகிறார்களே, நம்மை உதாசீனப்படுத்துகிறார்களே, நம்மிடம் கோபம் கொள்கிறார்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செயல்களும் ஒரு அறிகுறிகள் தான். சரிங்க, மூணாவது அறிகுறி. சரி, நாலாவது அறிகுறி என்ன? நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு எந்த விஷயம் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயமும் இவங்களுக்கு தெரியுமாப்பா, ரொம்ப ஆறுயிர் தோழன், உயிர் நண்பன், எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களுமே எனக்கு தெரியும். ஆனா ஒரு ஒரு சில நேரங்கள்ல அவர் எனக்கு எதிராக அவருடைய சுய லாபத்துக்காக எனக்கு எதிராக ஒரு சில சூழ்ச்சி வலைகளை அவர்கள் அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, என்னை என்னை எனக்கு எனக்கு எதிராக செதுக்கிறது போல ஒரு சில விஷயங்களை காட்டி கொடுக்கும். ஏன் அந்த சூழ்ச்சி வலை எதற்காக அந்த இடத்துல உருவாக போகுது அப்படின்னா, அந்த உறவுகளுக்கு இடையே உடைய போறோம், பிரிய போறோம். நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த சந்தேகமே வராதுங்க. அப்படி ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா இந்த உறவு பிரிய போகுது அப்படிங்கிற ஒரு அறிகுறி, அந்த ஒரு முன் எச்சரிக்கையை நாம புரிஞ்சுக்கிறதுக்காக இதை நான் சொல்றேன். சரிங்க, இது நாலாவது அறிகுறி. சரி, அஞ்சாவது அறிகுறி என்ன? அஞ்சாவது அறிகுறி என்னப்பா? ஏ எனக்கும் இளையவனப்பா, எனக்கும் இளையவன். ஆனா என்னைய பார்த்து எனக்கு நேரா நிக்க மாட்டான். ஒரு சில தவறுகளே செஞ்சாலும் என்னை எனக்கு தெரியாம ஒளிஞ்சு மறைஞ்சு இது போன்ற ஒரு சில செயல்களில் தான் ஈடுபடுவேன். ஆனா என்னன்னு தெரியல, இப்பெல்லாம் எனக்கு நேராவே எல்லா செயல்களையுமே செய்யறானப்பா, எனக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, அந்த ஒரு அப்ப இருந்த ஒரு நிலை இப்ப இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலையுமே அந்த உறவுகள் பிரியும் அறிகுறிகள் தான். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம ஆரம்பங்க ஆரம்ப காலங்கள்லயே நாமை நாம பக்குவப்படுத்திக்கிட்டோம்னா அந்த உறவை பலப்படுத்த முடியும். நாம அதுக்கு எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னா அந்த உறவு உடைஞ்சிரும். ஆனா அதுக்கு நாம நமக்கு எதிராக இருக்கும் நாம் அன்பு செலுத்தியவர்கள் எப்படி இருந்தாலும் நம்மை நாம் பக்குவப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த உறவு உடையாம விரியாம பிரியாம அந்த உறவு உயிர்ப்போட இருக்க வைக்க முடியுங்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் நான் சொல்லி வரேன். சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன? ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அவரை நான் பார்த்ததில்ல, என்னை அவர் பார்த்ததில்ல. ஆனா அவர் மேல எனக்கு ஒரு பெரிய பாசம், அவர் மேல எனக்கு ஒரு பெரிய பந்தம், அவர் மேல எனக்கு ஒரு பெரிய அன்பு. ஆனா அவரு செய்யற செயல் என்னுடைய குடும்பத்தையே வீழச் செய்யுது. என்னுடைய என்னுடைய சுற்றி இருக்கிற எல்லா மக்களாலும் எனக்கு ஒரு சில ஒரு சில அவதூறுகளை ஏற்படுத்துது. இது நான் வீழ்வதற்காக இது போன்ற ஒரு சில விஷயங்கள்ல அவர் ஈடுபடுறாரு. ஆனா அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா இருந்தாலும் எங்க இருந்தாலும் அவரு தூரத்து சொந்தமாக இருந்தாலும் அவர் மேல பெரிய அன்பு இருந்துச்சு. ஆனா இந்த நேரத்துல இது போன்ற செயல்கள் காதுக்கு வரும்போது இது ஒரு அறிகுறி தான். சரி, இதுல இருந்து எப்படிங்க அவர் யாருன்னே தெரியாது, நாம யாருன்னே தெரியாது, நம்ம பார்த்ததில்ல, பேசுனதில்லை. ஆனா இருந்தாலும் அந்த அந்த உறவுங்கிறது காலத்துக்கும் கடைசி வரைக்கும் வரப்போகுது. ஆனா என் நீங்க வீழ வைக்கணும்னு அவர் எடுக்கிற முயற்சியை நாம எப்படிங்க இந்த இடத்துல அறிகுறியா நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆரம்ப காலகட்டங்கள்லயே அந்த உறவு இருக்குல்ல, யாருன்னு தெரியாது, ஆனா கடைசி வரைக்கும் அந்த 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 பந்தம் பிரியாம இருக்கும், நெருங்கின பழக்கம் இல்லையே தவிர அந்த ஒரு நேசம் இருக்கும்னு சொல்றோம்ல, அது கடைசி வரைக்கும் வரணும் அப்படின்னா இது போன்ற அந்த வீழ வைக்கிற நிலைய கூட நாம கண்டுகிட்டு எதிர்வினை ஆற்றாம கோபம் கொள்ளாம கடந்து போகிறதுக்காக சொல்ல வரேன். இது ஒரு அறிகுறியா. சரிங்க, இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன? உயிருக்கு உயிரா எனக்குன்னா ஒருத்தர் வந்து நிப்பாரப்பா, எனக்குன்னா எங்க இருந்தாலும் ஒருத்தர் வந்து நிப்பாரு. ஆனா அவரை எப்படி இப்ப நான் இருக்கேன், நான் வந்து எனக்கு என்னைய நம்பி இருக்கிற மக்களுக்கு நான் போய் கூட நிக்கிறேன். அப்ப அவங்க என்னை மலை போல நம்புறாங்க. எனக்கு ஒரு சூழ்நிலை வருது, அப்ப அந்த இடத்துல அவங்க பக்கத்துல போய் நான் நிக்க முடியல. நிக்க முடியாத காரணத்துல எனக்கு அவங்க கூட வந்து நிக்கல, இனி எதுக்கு அவங்க எனக்கு வேணாம், இனி எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் முடிவு எடுத்துருவாங்க. அவர்களை பற்றி, அவர்களுடைய எண்ணத்தை பற்றி, அவர்களுடைய சிந்தனை பற்றி, அவர்கள் மனசுல நினைக்கிறத பத்தி எதை பத்தியுமே சிந்திக்காம அவர்கள் எனக்கு நான் நினைக்கும் போது வரவில்லை, எனக்கு தேவைப்படலை, இனிமேல் அவங்க எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவர்களுடைய குணத்தை நாம எப்படி அறிகுறியா அறிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, அந்த ஆசை, அந்த பேராசை, அதீத நம்ம மேல நம்பிக்கை வைப்பாங்கல்ல, அந்த நம்பிக்கையை நாம அது போன்ற மக்கள்கிட்ட அதிகப்படுத்தாம அதையுமே நம்ம அளவோட இருந்தோம் அப்படின்னா இது போன்ற ஒரு முடிவு அவங்க எடுக்க மாட்டாங்க. இப்ப இல்லைன்னா நாளைக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில போயிடுவாங்க. உறவுகளுக்குள்ள நிறைய நடக்குங்க, நிறைய நடக்கும். அது இது வந்து முக்கியமான சான்று, இது முக்கியமான அறிகுறி. யாரெல்லாம் நம்ம மேல அதிகமான ஒரு எதிர் எதிர்பார்ப்பு வைக்கிறாங்களோ அந்த எதிர்பார்ப்புகளுக்கு நாம் அவர்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாமல் விட்டுவிடக் கூடாது, நிறைவேற்றணும். அப்படி அவர்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறலை அப்படின்னா இந்த உறவு துண்டிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். இது ஏழாவது அறிகுறி. சரிங்க, எட்டாவது அறிகுறி என்ன? எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னப்பா இவரு அந்த உறவுகளுக்குடைய இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாருப்பா, இனி நம்ம கூட இவர் இப்படித்தானே இருப்பாரு, இனி எதுக்கு நாம அவரு கூட நாம இருக்கணும், நாமளும் கொஞ்சம் அவரு கூட கொஞ்சம் விலகி நிற்போம், கொஞ்சம் ஒதுங்கி நிற்போம், கொஞ்சம் சம்பந்தப்படாம நிற்போம், அவர்களுக்கு இருவருக்கும் நடந்த அந்த ஒரு நிகழ்வு நமக்கு வந்துடக்கூடாதுன்னு நம்மளை சுற்றி நமக்கு நடந்த நிகழ்வுகளை வச்சு அவர்கள் ஒரு சில பேர் நம்மளை விட்டு விலகுவாங்க, தூரமா நிற்பாங்க. அதுல நாம கண்டுக்க முடியும். அப்ப அதுல அங்க செஞ்ச தவற இங்க செய்யாம இருந்தோம் அப்படின்னா அந்த உறவை நாம விலக விடாம நம்ம வைக்க முடியும். சரிங்க, இது எட்டு. ஒன்பதாவது அறிகுறி என்ன? ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எல்லார் மேலையும் பாசம் வைக்கிறேன், ஆனா என் மேல யாரும் பாசம் வைக்க மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் அக்கறை வைக்கிறேன், ஆனா என் மேல அக்கறை வைக்க மாட்டாங்க. எல்லாருடைய நலனுக்கும் நான் என்னைய காயப்படுத்தி நான் முன்னாடி நிக்கிறேன், ஆனா என் மேல யாருமே அந்த ஒரு நான் காயப்படுறேன்னு யாரும் கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த உறவுகள் விரிவதற்கு காரணமாக இருப்பது என்ன அறிகுறி அப்படின்னா, நமக்கு யார் அதிகமாக எல்லாரும் வேண்டும், எல்லாரையும் நேசிக்கணும், அவங்க நல்லா இருந்தா போதும் நாம நல்லா இருக்கலன்னு இருக்கிறாங்கல்ல, அந்த நிலை, அந்த அதீதமான அந்த அன்பை நாம் அந்த இடத்துல குறைச்சிக்கிறோம். நூறு பேர் இருக்காங்க, நூறு பேருக்கிட்டையும் பாசமா வந்தமா நான் இருக்கேன், ஆனா நூறு பேருமே எனக்கு நல்லது செய்யல அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது அந்த நூறு பேர்களுக்கு நான் ஏன் செய்யணும்? நூறு பேர்ல ஒரு சில பேர் இப்படி இருக்காங்களே, இந்த ஒரு சில பேர் மாதிரி எல்லாருமே ஆயிடுவாங்களே, அதுக்குள்ளேயே நாம நம்மளுடைய மனநிலையை நாம சரி பண்ணிக்கிடுவோம், நம்மளை நாம பக்குவப்படுத்திக்கிடுவோம். அப்பதான் இந்த நூறு பேரையும் நாம விட்டு விலகாம நம்மளால இருக்க முடியும். நூறுல பத்து பேர் போனாலும் தொண்ணூறு பேரை நம்மளால இணைக்க முடியுங்கிற அந்த ஒரு நிலை, இதுதான் ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க, பத்தாவது அறிகுறி என்ன? மனுஷனை விட்டுருவான், ஒரு பொருள் எடுத்துக்கிடுவோம். ஒரு அந்த ஒரு பொருள் மேல ரொம்ப அதிகமான ஒரு ஆசை, மோகம், அந்த பொருள் மேல அதீதமான அன்பு, இதெல்லாம் எனக்கு இருக்கு அப்படின்னா, எப்போது அந்த பொருள் என்னை விட்டு விலகி நிற்கதோ, எப்போது அந்த பொருள் எனக்கு இல்லை என்று நான் உணர்கிறேனோ, அப்போது நான் இரத்த கண்ணீர் வெடிப்பேன்.
அப்ப அந்த இடத்துல அறிகுறி என்ன அப்படின்னா, நான் அந்த பொருளை விட்டு கொஞ்சம் விலகி வரும்போது என்னுடைய மனசு படுற கஷ்டம் இருக்குல்ல, வேதனை இருக்குல்ல, கண்ணீர் இருக்குல்ல, அந்த கண்ணீர், அந்த வேதனை அது அதிகமாக என்னுள் உருவாகும் போது நான் அந்த பொருள் விலகும் போதே இப்படி இருக்கனே, அது என்னை விட்டு கம் சுத்தமா போயிடுச்சுன்னா நான் எந்த அளவு பாதிக்கப்படுவேன். அதனால அந்த பொருள் மேல நாம வைக்கிற ஆசைய, நாம வைக்கிற அந்த நம்பிக்கைய, நாம வைக்கிற எல்லா விஷயங்களையும் அளவுக்கு மீறாம அளவோட நாம வச்சுக்கிறணும். அப்பதான் அந்த பொருளும் நம்மளை விட்டு விலகாது. பொருளே விலகினாலும் நாம நம்மளை சுற்றி இருக்கவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிற அந்த நாம எடுக்கிற அந்த மனநிலையில மாற்றம், நம்பிக்கையில மாற்றம், எண்ணத்துல மாற்றம். இதெல்லாம் வந்து ஒரு சில அறிகுறிகள் ஒரு சில பேருக்கு புரியும், ஒரு சில பேருக்கு புரியாது. ஆனா நான் சொல்லுகிற அந்த அறிகுறிகளை அனுபவிச்சவங்களுக்கு இந்த அறிகுறிகள் எல்லாமே அவங்களுக்கு புரியும்னு சொல்ல வரேன். ஒரே ஒரு விஷயம் தாங்க, அன்புதான் எல்லாமே எல்லாத்தையும் வென்றெடுக்கும், அதே சமயம் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கும், அதே சமயம் எல்லாத்தையும் விட்டு விலகிறதுக்கு காரணமாகவும் அமையும். இந்த அறிகுறியை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, விட்டு விலகாம இருக்க நாம எப்படி இருக்கணும், நாம எப்படி பக்குவப்படணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.